Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொக்கி கட்டுறது எப்படிங்கிறது தான் காமிக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக இருக்கிற வீடியோஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே போட்டுருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறது பொறுமையாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே. இதில் கொக்கி கட்டுறதே பார்த்தீங்கன்னா பலரும் பல விதமாக கட்டுவாங்க. ரெண்டு மூணு டைப்பில் கட்டலாம். அப்படியே துணியில் வச்சு ஸ்டிச் பண்ணவும் முடியும். நான் அதுவுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மொ ஒரே ஒரு டைப்பில் எப்படி கொக்கி கட்டுறேங்கிறத காமிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். இப்போ கொக்கி கட்டுறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நூலை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் காமிக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டு இதை, இது தமிழில் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இந்த மாதிரி ரெட்டையை அப்படி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்படி ரெட்டையை அப்படி எடுத்துட்டு அது வந்துட்டு ஊசிக்குள்ளே போடும்போது எத்தனையோ கிடைக்கும் நமக்கு, நாலு தான் கிடைக்கும்ல. இப்போ நான் ஊசி எடுத்து அதில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சுத்தமாக தெரியாமல் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்கல்ல. சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பத்துலேருந்தே எப்படி கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். நான் சொல்லித்தரேன் மீன்ஸ் எனக்கு என்ன தெரியுதோ அது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்னோட மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆன்லைனில் யூடியூப்பில் இருக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் சொல்லித்தரலைங்க. ஏன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சம்பாதிக்கிறதுக்காக அவங்கவுங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தான் சொல்கிறாங்க. நான் நிறைய துணியெல்லாம் கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக எனக்கு ஓகேன்னு தோணுற ஸ்டிச்சிங் ஸ்டைலில் தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் என்னோடது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த ரெட்டையாக எடுத்தெல்லாம் நூல் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஊசிக்குள்ளே இப்படி போடுங்க. போடும்போது எப்படி வரும், நாலு தான் வரும். பாருங்கள், இப்படி எடுத்துட்டு கொஞ்சம் லெங்க்த்தாகவே எடுத்துக்கோங்க நூல். ஏன்னா அடிக்கடி அடிக்கடி இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. லெங்க்த்தாக எடுத்துக்கிற மீன்ஸ் ரொம்பவும் எடுத்துக்காதீங்க, அப்புறம் கட்டு போட்ட மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஊசிக்குள்ளே போட்டது எத்தனை நூலாக தெரியும் உங்களுக்கு, நாலு தான் தெரியும். கடைசி அந்த நாலு இது என்ன பண்ணுவோன்னா இப்படி முடிச்சு போட்டுக்கோங்க கடைசியில். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் போட்டு பார்த்தா வரல. ஆக்சுவலி எனக்கே இது வந்துட்டு நல்லா வராது. நானே ரெண்டு மூணு டைம் இப்படி இப்படி கையில் நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணி பார்ப்பேன். அது கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் போல். எனக்கு கொஞ்சம் மெல்ல தான் வரும். கடைசியாக இருக்கிற நூலை கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுதான் இப்படியும் கொக்கி கட்டலான்னு தான் சொல்கிறேன். கொக்கி கட்டுறது ரெண்டு மூணு டைப்பில் கட்ட முடியும். நான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு இதுலேயும் நான் போட்டு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுவும் வந்துட்டு ஒரு டைப்பு தான். இப்போ கட் பண்ணி விட்டுட்டிங்களா?
கட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கொக்கி கட்டணுமோ அந்தந்த இடத்துலலாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த என்ன சொல்கிறது, ஐப்பட்டி வந்துட்டு ஃபஸ்ட்டே தைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அப்போ அந்த ஐப்பட்டிக்கு நேராக நீங்களே ஒரு சாக்கில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இந்தந்த இடத்துல கொக்கி வரணுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இது நான் ஸ்டிச் பண்ண ஒரு பட்டுப்பாவாடை ஒரு ப்ளவுஸாக இருந்துச்சு. இது இப்போ நீங்கள் மார்க் பண்ணி வச்சிட்டிங்களா? இது இன்னும் நான் ஃபினிஷ் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சரி உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து காமிக்கணுக்கோசரமே நான் இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கி பாருங்கள். இப்போ அந்த கொக்கி எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் பெருவிரல்னாலே அந்த கொக்கி அங்கே அழுத்தி பிடிச்சிரும். அப்போ இல்லைன்னா கொக்கி நவுந்து போயிடும்ல. ஸோ வந்துட்டு அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி எடு ஒரு டைம் நீங்கள் இப்படி லாக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்துட்டு கொக்கி இது வந்துட்டு பண்ணும்போதும் பாருங்கள், அந்த கீழே வர அந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை எடுத்து அந்த ஊசி மேலே இப்படி ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு லாக் ஆகிக்கும். ஆக்சுவலி லாக் பண்ணாமையும் ஸ்டிச் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அதுவும் வந்துட்டு அவுந்து போயிடும், சீக்கிரம் போயிடும் நல்லா இல்லை, அப்படியும் கட்டலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு லாக் பண்ணி லாக் பண்ணி கட்டிக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். சும்மா நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், அந்த ஊசியில் எந்த நூலை இதை இப்போ இழுத்து காமிக்கிற பார்த்தியா, அந்த நூலை எடுத்து அந்த ஊசி மேலே ஒரே ஒரு சுற்று இப்படி சுற்றுங்க. சும்மா சுற்றிட்டு பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி தான் லாக் போடுறது. ஒவ்வொரு டைம் லாக் பண்ணிகிட்டே தைச்சிட்டேன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கடைசியாக கூட லாக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்படி பண்ணி விட்டுட்டு கடைசியாக கூட லாக் பண்ணிக்கோங்க. இப்படியே சுற்றி சுற்றி அந்த பக்கம் எல்லாத்தையும் இது பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு டைம் லாக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் கழித்து கொக்கியெல்லாம் பிடுங்கிட்டே வந்துடும். அப்போ வந்துட்டு நம்மகிட்ட ஐயோ கொக்கி போயிடுச்சு, திரும்ப இது என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு கொக்கி கட்டுறவங்களுக்கு திரும்ப நீங்கள் கொக்கி கட்ட கொடுத்துருவீங்க. இப்போ பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு டைம் அந்த இடத்துல நான் லாக் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் நல்லா தெரியுதான்னு தெரில எனக்கு. பார்த்தீங்களா, அந்த கொக்கிக்கு அந்த பின்னாடி இருக்கிற பாருங்க, அந்த இடத்துல இப்படி வெளியே தெரியக்கூடாதுங்க. வெளியே தெரியாமல் தான் நீங்கள் வந்துட்டு துன்னல் போடணும். பாருங்கள், லைட் அந்த மேலே இருக்கிற அந்த லைனிங் துணியில் மட்டும்தான் நான் இப்படி எடுக்கிறேன். நான் கிட்ட காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியல எனக்கோசரம் நான் கிட்ட காமிக்கிறேன். ரொம்பவும் ஜூம் பண்ணி எடுக்க முடியல என்னோடய மொபைலில்.
ஏன்னா ரொம்ப ஜூம் பண்ணி எடுத்துட்டேன்னு ஒரு மாதிரி பிளர்ராக தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, அந்த பின்னாடி வரையும் எடுத்துட்டு திரும்ப அந்த ஊசி அந்த என்ன சொல்கிறது, அந்த கொக்கிக்குள்ளே வழியாக ஒரு சுற்று சுற்றுங்க. அப்போ தான் அதுவுமே லாக் ஆகிக்கணும். எல்லாமே லாக் பண்ணி லாக் பண்ணி தைச்சாதான் ஒரே இடத்துல நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இல்லாட்டி கழண்டு கழண்டு தான் வரும். இதே மாதிரி இங்கேயுமே ஒரு மூணு டைம் நாலு நாலு டைம் மூணு டைமுன்னு இல்லை, ஒரு நாலு டைமு அஞ்சு டைமும் நீங்கள் லாக் போட்டுக்கோங்க. அப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா நிற்கும். பார்த்தீங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி தான் பண்ணணும். சுற்றி இப்படி இந்த மாதிரி மூணு பக்கமும் நீங்கள் நல்லா லாக் பண்ணி லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டனாலேயே உங்களுக்கு வந்துட்டு இப்போ அந்த இடத்துல பார்த்தியா ஊசி நூல் கட்டாகி போயிடுச்சிருந்து. இதே நீங்கள் லாக் போடாமல் தைச்சி வந்துட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அந்த மாதிரி இடத்துல திரும்ப உங்களால் லாக் பண்ண முடியாது. ஏன்னா த்ரெட்டு கட்டாகி போயிடுச்சு இல்லை. இதே நீங்கள் லாக் பண்ணி வந்துச்சுன்னா உங்களுக்கு அழகாக எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி கட்டாகி போனாலும் அந்த இது ஊசி வந்துட்டு அங்கே லாக்கில் தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மூணு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தையல் விட்டுட்டீங்க. சாரி, துணி துண்ணல் போட்டு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க கொக்கி கட்டுறது. இது சிம்பிள் வேலை தான். இது ஒரு மெத்தடு, இன்னொரு மெத்தடு, இன்னும் ரெண்டு மெத்தடில் இருக்குது. நான் ஒவ்வொன்றா அப்புறமா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கொக்கி கட்டுறது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சுன்ட்டுன்னு.